வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே, சூப்பரான Apartment Srinagar colony யில் தான் பார்க்க போகிறோம். Two B H K apartment. Hall நல்ல ஸ்பேசியஸாக இருக்குங்க. ஹாலில் ஒரு விண்டோ வந்துடுது, நல்ல வென்டிலேஷன் இருக்குது. அது இல்லாமல் ஏர் சர்க்குலேஷன் இருக்குது. இந்த பக்கம் ஹேண்ட் வாஷ் கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா கே இது இங்கே ஒரு காமன் பாத்ரூம் இருக்குங்க. வெஸ்டர்னில் வெஸ்டர்னில் ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. மொத்தம் ரெண்டு அட்டாச்சு பாத்ரூம், ரெண்டு ரூமு, ரெண்டு ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம். இங்கே ஒரு ரூமு, அது இல்லாமல் இந்த ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வெளியில் வென்டிலேஷன் நல்ல பக்காவான வென்டிலேஷனோட ஒரு ரூமுங்க. With attached attached bedroom attached bedroom. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பால்கேனி வந்துடுது. இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு பால்கேனி வந்துடுதுங்க. வாங்க அடுத்த பெட்ரூம் பார்த்துருவோம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சூப்பர் பெட்ரூமுங்க. இதுவும் அட்டாச்சு பாத்ரூம். ஆமாம், பெட்ரூம் வித் அட்டாச்சு பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது, பெருசாக இருக்குது. ரெண்டுத்துலேயும் ஏசி பாயிண்ட் இருக்குது. கபோர்டு ஒர்க்கு, ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அட்டாச்சு வெஸ்டர்ன் தான். அதாவது ஒரு காமனு, ரெண்டு அட்டாச்சு பாத்ரூமு. அதுக்கப்புறம் கிச்சன் ஏரியா வந்துடும். இது முடிஞ்சோடனே கிச்சன் ஏரியா பக்கத்தில் உள்ளது. வாங்க பார்த்துருவோம். கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. கிச்சனுக்கு டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வெளியில் உள்ள பால்கனி வந்துடும். எக்ஸஸ் பாயிண்ட்லாம் கொடுத்தா நல்லா இருக்குங்க. பால்கனி அருமையாக இருக்குங்க. இங்கே வாஷிங் மிஷின் பாயிண்ட்டு. யாருக்கு வேணுமோ சீக்கிரம் தொடர்பு கொள்ளுங்கள். யார் வீடியோ வேணும்னு கேட்குறவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.